தென் இந்தியாவின் அழகான கடற்கரையோரம் அமைந்துள்ள நாகூர் நகரம். இங்கு அமைந்துள்ள நாகூர் தர்கா மட்டும் அல்ல, அதற்கு பின்னால் ஒரு வியப்பான ஆன்மீக ஞானியின் வரலாறு உள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் மாணிக்கப்பூரில் பிறந்தவங்க. அவங்க மாணிக்கப்பூரில் பிறந்து மருத்துவ சேவை செய்வதற்காக வேண்டி உலகம் நாடு முழுவதும் சுற்றி வந்தார்.
இன்று நாம் அவரது அதிசயங்களை மையமாகக் கொண்டு அவர் எப்படி மக்கள் மனங்களில் இடம் பிடித்தார் என்பதைக் காணப்போகிறோம். நாகூர் ஆண்டவர் ஹத்ரத் சையது ஷாஹுல் ஹமீது அவர்களாக ஆயிரத்து நானூற்று தொண்ணூறாம் ஆண்டு மணிப்பூர் நகரத்தில் பிறந்தார். அவர் சிறு வயதிலிருந்தே ஞானம், தியானம் மற்றும் சாப்பி வழிபாட்டில் ஆழ்ந்திருந்தார். அவருடைய தந்தை சையது சன் அவர்களின் வழிகாட்டுதலால் நாகூர் ஆண்டவர் இஸ்லாமிய போதனைகளில் ஆழமான ஞானத்தை பெற்றார். பின்னர் அவர் பல பகுதிகளுக்கு பயணம் செய்து சமாதானம் மற்றும் சகோதரத்துவம் பற்றிய உரைகள் வழங்கினார். இது உண்மை சகோதரத்துவத்தின் சின்னமாக திகழ்கிறது. டோட் நாகூர் ஆண்டவர் செய்த அதிசயங்கள் மக்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளன. நோயாளிகளை குணப்படுத்தி துன்பத்தில் உள்ளவர்களுக்கு நிவாரணம் அளித்தவர் என மக்கள் நம்பிக்கை கொண்டனர். தஞ்சை மன்னருக்கு ஏற்பட்ட பிணியிலிருந்து அவரை மீட்டது இதுவரை பேசப்படும் அதிசயங்களில் ஒன்று.
இந்த அச்சுதப்ப நாயக்கர் அவர் வந்துக்கிட்டு முடங்கி போயிட்டார். போது நாகூர் ஆண்டவர் அதே மாதிரி எல்லா ஊரும் சென்று வரும்போது அப்போ சொன்னாங்க, இதுமாதிரி அரசருக்கு நேராக ஆண்டவர் போய் பார்ப்பாங்க. அவர் டைக்கால் முடங்கி போய் படுத்து கிடந்தார். படுத்து கிடக்கும்போது அப்போ நாகூர் ஆண்டவர் சொல்கிறாங்க, அந்த புறா மாடத்தில் போகும்போது ஒரு புறா வந்து அதை முடங்கி போய் கிடக்கும், அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லா சீடர்களும் போய் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்ததில் அந்த புறாக்களில் வந்து உடம்பு ஃபுல்லாக குண்டூசி கற்பித்தப்பட்டு போங்க. அந்த குண்டூசியை நாகூர் அந்த ஒன்று ஒன்றா எடுக்கும்போது ஒவ்வொரு பாகமாக உடம்பு உள்ள கிளியர் ஆகிடும். அந்த கிளீராவனத்தை தான் அச்சுதப்ப நாயக்கர் வந்து அவன் அறுபத்தி நாலு ஏக்கர் நிலத்தையும் நாகூர் ஆண்டவர் கொடுத்து அந்த பெரிய மினாராமையும் கட்டி கொடுத்தாங்க.
நாகூர் தர்கா நாகூர் ஆண்டவரின் நினைவாக எழுப்பப்பட்டது. இங்கு அமைந்த பஞ்ச மினாரா நூற்று முப்பத்தொன்று அடி உயரமுடன் இஸ்லாமியத்தின் ஐந்து தூண்களை பிரதிபலிக்கிறது.
இந்த தர்காவில் மத, மொழி, ஜாதி பேதமின்றி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்து வருகின்றனர். இந்த அதிசயங்கள் நாகூர் ஆண்டவரின் பேராற்றலுக்கும் கருணைக்கும் சாட்சி. நாகூர் ஆண்டவர் தர்கா பல்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களையும் ஒருங்கிணைக்கும் இடமாக விளங்குகிறது.
நாகூர் அந்த கல்யாணம் முடியாது வச்சு பெண்கள் உள்ளே வர முடியாது. பெண்கள் அங்கிருந்து சமாதி பார்க்கலாம், மூலஸ்தானத்தை பார்ப்பா. ஆண்கள் எல்லாமே வந்து பார்ப்பான்.
தர்காவின் சூழலில் மக்கள் மனநிறைவை உணர்வது மட்டுமின்றி மன அழுத்தத்தை தணிக்கும் சக்தி உள்ளது. இதனால் இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதிலுமிருந்து பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் பிரார்த்தனைகளைச் செய்கின்றனர்.
என்ன செய்யணும்னு தை மாதம் சந்தன பூசுவோம். ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டு சந்தனம் பூசுவாங்க. நாகூர் அந்த ஒருத்தர் மட்டும்தான் போய் பூசணுமே, மற்ற எல்லா குடும்பத்தார் எல்லாம் நாங்கள் இங்கே இருப்போம். ஒருத்தர் மட்டும்தான் திரையிட்டு இது வரைக்கும் பூசுவோம். அவங்க அந்த குளிப்பாட்டி முடிஞ்சதோட இந்த குழியை பார்த்தாங்கன்னா அந்த குழியில் வந்து பா தேடி பார்க்காங்க. நாகூர் அந்த இத்தனை வருஷம் தவம் இருந்த நாக மரத்துக்கு கீழே தான் அந்த குழி நடந்தது.
பக்தர்கள் நாகூர் ஆண்டவருக்கு தங்கள் மரியாதையை செலுத்தி சந்தனக்காப்பு நிகழ்வில் ஈடுபடுகிறார்கள். நாகூர் தர்கா பல்வேறு கட்டிடக்கலை சுவடுகளை உள்ளடக்கியது. தர்காவின் ஐந்து கோபுரங்கள், பெரிய கோபுரம், பங்காரு கோபுரம், வடக்கு கோபுரம், கிழக்கு கோபுரம் மற்றும் தெற்கு கோபுரம் பக்தர்களின் நம்பிக்கைக்கு சின்னமாக விளங்குகின்றன.
பங்காரு கோபுரத்தில் பொன்னால் செய்யப்பட்ட குரான் வசனங்கள் உள்ளன. மேலும் தர்காவின் உள்பாகத்தில் உள்ள மக்ஃபில் மண்டபம் பார்வையாளர்களை மெய்மறக்க வைக்கும்.
இப்போ வந்து பழனியாண்டி பிள்ளைன்னு சொல்லிட்டு நாகூராண்டவர் மேலே போட்டுக்கிற போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நானூற்றி அறுபத்தெட்டு வருஷமாக பழனியாண்டி பிள்ளைங்களை குடும்பத்தார்கள் தான் போட்டு வர. அவர் போட்டுக்கிற போர்வை வந்துக்கிட்டு வெளியே கொடுத்து நெய்கிறது இல்லை. அவங்க குடும்பத்தில் வெறும் பெண்கள் வெள்ளி பட்டை வச்சு அவங்க தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நெஞ்சு கொண்டு வந்து அவங்க குடும்பம் பாரம்பரியமாக இது வரைக்கும் போட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் போடுறோம் இவ்வளோ கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க கூட யாருக்கும் அளவு இல்லை. பழனியாண்டி பிள்ளையோட வாரிசுதாரர்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு முறை ஆண்டவர் மேலே போர்வை போட முடியும்.
தர்காவில் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறும் கந்தூரி விழா மிக பிரபலமானது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்தி ஆண்டவர் தரிசனம் பெற்று ஆசீர்வாதம் பெறுகின்றனர். நாகூர் தர்காவின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பூர்வீக கட்டுமான முறைகளை பின்பற்றி சீரமைக்கப்படுகிறது. தர்காவின் பகுதிகள் மதகுருமார்கள் மற்றும் அரசு இணைந்து பராமரிக்கின்றனர். இதில் தர்காவிற்கு வடக்கு மற்றும் தெற்கு பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேறுவர். இந்த திருவிழா மதத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் ஒரு பெரும் சந்திப்பாக திகழ்கிறது. இன்றும் நாகூர் ஆண்டவரின் போதனைகள் பலரை ஊக்குவித்து வருகிறது.
அவருடைய சொற்பொழிவுகள் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகின்றன.
எந்த மதமும் எந்த மொழியும் குறுக்கீடெல்லாம் எப்போதும் சம்மந்தத்துவத்தோட எல்லாம் நாகூர் தர்காத்துவாங்க, எல்லாம் பாடலாம். ஆண்டவர் ஆசி எங்க எங்களுக்கும் உங்களுக்கும் எப்பவும் கிடைக்கும்.
நாகூர் தர்கா பலருக்கு துயரத்தில் நம்பிக்கையும் ஆன்மீக ஆறுதலையும் அளிக்கிறது. நாகூர் ஆண்டவரின் வரலாறு வெறும் அதிசயங்களின் தொகுப்பல்ல, அது மத, மொழி, ஜாதி பேதமின்றி அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சக்தியாக திகழ்கிறது. அவருடைய வாழ்வும் போதனைகளும் இன்று வரையிலும் ஒளி பரப்பிக் கொண்டே இருக்கின்றன. மேலும் தர்காவின் வரலாற்று முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அரசு இதை அரசு பாதுகாப்பு நினைவிடம் என அறிவித்துள்ளது. இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் பல வரலாற்று நிகழ்வுகளை அறிய JOURNALISM சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.